நடிகர் அசோகன் அவர்களின் மகன் நடிகர் வின்சென்ட் அசோகன். கண்ணதாசன் அவர்களின் மகன் நடிகர் அண்ணாதுரை கண்ணதாசன். இவர் விவேக்குடன் இணைந்து நாட்டாமையாக நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணதாசன் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் கோபி கண்ணதாசன். இவர் கத்தி திரைப்படத்தில் நீதிபதியாக நடித்திருப்பார். நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் அண்ணன் நடிகர் எம் ஜி சக்கரபாணி. எம்ஜிஆர் அவர்களின் மனைவி நடிகை வி என் ஜானகி. நடிகர் கே ஜி எஃப் யாஷ் அவர்களின் மனைவி நடிகை ராதிகா பண்டித். நடிகர் எம் ஆர் ராதா அவர்களின் மகன் நடிகர் எம் ஆர் ஆர் வாசு. நடிகர் எம் ஆர் ஆர் வாசு அவர்களின் மகன் நடிகர் வாசு விக்ரம். நடிகர் எம் ஆர் ராதா அவர்களின் மகன் நடிகர் ராதா ரவி. எம் ஆர் ராதாவின் மகள் நடிகை ராதிகா. நடிகை ராதிகா அவர்களின் கணவர் நடிகர் சரத்குமார். நடிகர் சரத்குமார் அவர்களின் மகள் நடிகை வரலட்சுமி சரத்குமார். நடிகர் எம் ஆர் ராதா அவர்களின் இன்னொரு மகள் நடிகை நிரோஷா. நடிகை நிரோஷா அவர்களின் கணவர் நடிகர் ராம்கி. நடிகை பானுபிரியா அவர்களின் தங்கை நடிகை சாந்தி பிரியா. நடிகர் சிவகுமார் அவர்களின் மகன் நடிகர் கார்த்தி. நடிகர் சிவகுமார் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யா அவர்களின் மனைவி நடிகை ஜோதிகா. நடிகை ஜோதிகா அவர்களின் அக்கா நடிகை நக்மா. நடிகை தேவயானி அவர்களின் கணவர் இயக்குனர் ராஜகுமாரன். நடிகை தேவயானி அவர்களின் தம்பி நடிகர் நகுல். நடிகர் முத்துராமன் அவர்களின் மகன் நடிகர் கார்த்திக். நடிகர் கார்த்திக் அவர்களின் மகன் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர் கௌதம் கார்த்திக் அவர்களின் மனைவி நடிகை மஞ்சிமா மோகன். நடிகர் தியாகராஜன் அவர்களின் மகன் நடிகர் பிரசாந்த். நடிகர் தியாகராஜன் அவர்களின் மாமியார் நடிகை ஜெயந்தி. நடிகர் டி ராஜேந்தர் அவர்களின் மனைவி நடிகை உஷா ராஜேந்தர். நடிகர் டி ராஜேந்தர் அவர்களின் மகன் நடிகர் சிம்பு. நடிகர் சிம்பு அவர்களின் தம்பி நடிகர் குரலரசன். நடிகர் சத்யராஜ் அவர்களின் மகன் நடிகர் சிபிராஜ். நடிகர் நாகேஷ் அவர்களின் மகன் நடிகர் ஆனந்த் பாபு. நடிகர் விஜயகுமார் அவர்களின் மனைவி நடிகை மஞ்சுளா விஜயகுமார். நடிகர் விஜயகுமார் அவர்களின் மகன் நடிகர் அருண் விஜய். நடிகர் அருண் விஜய் அவர்களின் மகன் நடிகர் அர்ணவ். இவர் ஓமை டாக் திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் விஜயகுமார் அவர்களின் மகள் நடிகை வனிதா. விஜயகுமாரின் இன்னொரு மகள் நடிகை பிரீதா விஜயகுமார். நடிகை பிரீதா விஜயகுமார் அவர்களின் கணவர் இயக்குனர் ஹரி. நடிகர் விஜயகுமார் அவர்களின் இன்னொரு மகள் நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார். நடிகர் பாக்யராஜ் அவர்களின் மனைவி நடிகை பூர்ணிமா பாக்யராஜ். நடிகர் பாக்யராஜ் அவர்களின் மகன் நடிகர் சாந்தனு. நடிகர் சாந்தனு அவர்களின் மனைவி நிகழ்ச்சி தொகுப்பாளர் கீர்த்தி. நடிகர் விக்ரம் அவர்களின் அப்பா நடிகர் வினோத்ராஜ். நடிகர் விக்ரம் அவர்களின் மகன் நடிகர் துருவ் விக்ரம். நடிகர் விக்ரம் அவர்களின் தாய் மாமன் நடிகர் தியாகராஜன். நடிகர் சிவாஜி அவர்களின் மகன் நடிகர் பிரபு. நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் ராம்குமார் கணேசன். நடிகர் பிரபு அவர்களின் மகன் நடிகர் விக்ரம் பிரபு. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களின் மகன் நடிகர் விஜய். நடிகர் விஜய் அவர்களின் மகன் ஜேசன் சஞ்சய். நடிகர் விஜய் அவர்களின் மகள் திவ்யா சாஷா. நடிகர் அஜித்குமார் அவர்களின் மனைவி நடிகை ஷாலினி. நடிகை ஷாலினி அவர்களின் அண்ணன் நடிகர் ரிச்சர்ட் ரிஷி. நடிகை ஷாலினி அவர்களின் தங்கை நடிகை ஷாமிலி. நடிகர் பாண்டியராஜன் அவர்களின் மகன் நடிகர் பிருத்திவிராஜன். நடிகர் மம்முட்டி அவர்களின் மகன் நடிகர் துல்கர் சல்மான். நடிகர் சிரஞ்சீவி அவர்களின் மகன் நடிகர் ராம்சரண். நடிகர் சிரஞ்சீவி அவர்களின் தம்பி நடிகர் பவன் கல்யாண். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களின் மனைவி நடிகை சாவித்ரி. நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களின் மகள் நடிகை ரேகா. நடிகர் நம்பியார் அவர்களின் மகன் சுகுமார் நம்பியார். நடிகர் என் டி ராமாராவ் அவர்களின் மகன் நடிகர் பாலகிருஷ்ணா.
நடிகர் என் டி ராமாராவ் அவர்களின் பேரன் நடிகர் ஜூனியர் என் டி ஆர். நடிகர் ஜெயம் ரவி அவர்களின் அப்பா எடிட்டர் மற்றும் தயாரிப்பாளர் ஏ மோகன். ஜெயம் ரவி அவர்களின் அண்ணன் இயக்குனர் மோகன் ராஜா. நடிகர் கோபிச்சந்த் அவர்களின் அப்பா தெலுங்கு பட இயக்குனர் டி கிருஷ்ணா. நடிகர் அர்ஜுன் அவர்களின் அப்பா கன்னட நடிகர் சக்தி பிரசாத். நடிகர் அர்ஜுன் அவர்களின் மகள் நடிகை ஐஸ்வர்யா அர்ஜுன். நடிகர் அர்ஜுன் அவர்களின் மனைவி நடிகை நிவேதிதா அர்ஜுன். இவர் ரத்த சப்தம் என்ற கன்னட படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் தம்பி ராமையா அவர்களின் மகன் நடிகர் உமாபதி. இவர் மணியார் குடும்பம் படத்தில் நடித்திருப்பார். நடிகர் முரளி அவர்களின் அப்பா கன்னட இயக்குனர் சித்தலிங்கையா. நடிகர் முரளி அவர்களின் மகன் நடிகர் அதர்வா. நடிகர் விஜய் சேதுபதி அவர்களின் மகன் நடிகர் சூர்யா சேதுபதி. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் இன்னொரு மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இவர் லால் சலாம், கோச்சடையான் மற்றும் வேலையில்லா பட்டதாரி டூ படத்தை இயக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் கமல்ஹாசன் அவர்களின் அண்ணன் நடிகர் சாருஹாசன். நடிகர் சாருஹாசன் அவர்களின் மகள் நடிகை சுகாசினி. நடிகை சுகாசினி அவர்களின் கணவர் இயக்குனர் மணிரத்னம். நடிகர் கமல்ஹாசன் அவர்களின் மகள் நடிகை சுருதி ஹாசன். நடிகர் கமல்ஹாசன் அவர்களின் இன்னொரு மகள் நடிகை அக்ஷரா ஹாசன். நடிகர் ஆர்யா அவர்களின் தம்பி நடிகர் சத்யா. நடிகர் ஆர்யா அவர்களின் மனைவி நடிகை ஷாயிஷா. நடிகர் ஃபகத் ஃபாசில் அவர்களின் மனைவி நடிகை நஸ்ரியா நசீம். இளையராஜா அவர்களின் தம்பி கங்கை அமரன். கங்கை அமரன் அவர்களின் மகன் வெங்கட் பிரபு. கங்கை அமரன் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் பிரேம்ஜி. இளையராஜா அவர்களின் மகன் கார்த்திக் ராஜா. இளையராஜா அவர்களின் இன்னொரு மகன் யுவன் சங்கர் ராஜா. இளையராஜா அவர்களின் மகள் பவதாரிணி. நடிகர் உதயநிதி மற்றும் நடிகர் அருள்நிதி கருணாநிதியின் பேரன்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்களின் தம்பி நடிகர் திலீபன். நடிகர் பிருத்திவிராஜ் அவர்களின் அண்ணன் நடிகர் இந்திரஜித் சுகுமாரன். நடிகர் ஜெயராம் அவர்களின் மகன் நடிகர் காளிதாஸ் ஜெயராம். நடிகர் சலீம்கான் அவர்களின் மகன் நடிகர் சல்மான் கான். நடிகர் ராஜ்குமார் அவர்களின் மகன் நடிகர் சிவராஜ்குமார். நடிகர் ராஜ்குமார் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் புனித் ராஜ்குமார். இயக்குனர் விஷ்ணுவர்தன் அவர்களின் தம்பி நடிகர் கிருஷ்ணா குலசேகரன். நடிகர் வி சுவாமிநாதன் அவர்களின் மகன் நடிகர் அஸ்வின் ராஜா. இவர் பகவதி திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ரவி ராகவேந்திரா அவர்களின் மகன் இசையமைப்பாளர் அனிருத். நடிகர் ரன்பீர் சிங் அவர்களின் மனைவி நடிகை தீபிகா படுகோன். நடிகர் அஜய் தேவ்கான் அவர்களின் மனைவி நடிகை கஜோல். இயக்குனர் சுந்தர் சி அவர்களின் மனைவி நடிகை குஷ்பு. நடிகர் கயல் சந்திரன் அவர்களின் மனைவி நடிகை வி ஜே அஞ்சனா. நடிகர் ரித்தேஷ் தேஷ்முக் அவர்களின் மனைவி நடிகை ஜெனிலியா. நடிகர் கணேஷ் வெங்கட்ராமன் அவர்களின் மனைவி நடிகை நிஷா கிருஷ்ணன். நடிகர் அவினாஷ் அவர்களின் மனைவி நடிகை மாளவிகா. நடிகர் கிரிஷ் அவர்களின் மனைவி நடிகை சங்கீதா. நடிகர் கிருஷ்ணா அவர்களின் மனைவி நடிகை சாயா சிங். நடிகர் மனோஜ் கே ஜெயன் அவர்களின் மனைவி நடிகை ஊர்வசி. நடிகர் போஸ் வெங்கட் அவர்களின் மனைவி நடிகை சோனியா. நடிகர் பாபி சிம்ஹா அவர்களின் மனைவி நடிகை ரேஷ்மி மேனன். நடிகர் பிரசன்னா அவர்களின் மனைவி நடிகை சினேகா. நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களின் தம்பி நடிகர் அல்லு சிரீஷ். நடிகர் கிருஷ்ணா அவர்களின் மனைவி நடிகை விஜய நிர்மலா. நடிகர் கிருஷ்ணா அவர்களின் மகன் நடிகர் மகேஷ் பாபு. நடிகர் மகேஷ் பாபு அவர்களின் மனைவி நடிகை நர்மதா ஷிரோத்கர். நடிகர் கணேஷ்கர் அவர்களின் மனைவி நடிகை ஆர்த்தி. நடிகர் ஏ வி எம் ராஜன் அவர்களின் மனைவி நடிகை புஷ்பலதா.
தயாரிப்பாளர் ஜி சுரேஷ்குமார் அவர்களின் மனைவி நடிகை மேனகா சுரேஷ். நடிகை மேனகா சுரேஷ் அவர்களின் மகள் நடிகை கீர்த்தி சுரேஷ். நடிகை சந்தியா அவர்களின் மகள் நடிகை ஜெயலலிதா. நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களின் மனைவி நடிகை சி ஆர் விஜயகுமாரி. தயாரிப்பாளர் ஜி கே ரெட்டி அவர்களின் மகன் நடிகர் விஷால். நடிகர் விஷால் அவர்களின் அண்ணன் நடிகர் விக்ரம் கிருஷ்ணா என்ற அஜய். இவர் பூப்பறிக்க வருகிறோம் திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் விக்ரம் கிருஷ்ணா அவர்களின் மனைவி நடிகை ஸ்ரேயா ரெட்டி. இவர் திமிரு திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் எல் ராஜா அவர்களின் மனைவி நடிகை ஈஸ்வரி ராவ். நடிகர் ராகேஷ் ரோஷன் அவர்களின் மகன் நடிகர் ஹிருத்திக் ரோஷன். நடிகர் பொன்வண்ணன் அவர்களின் மனைவி நடிகை சரண்யா. நடிகர் ரகுவரன் அவர்களின் மனைவி நடிகை ரோகிணி. நடிகர் சிங்கமுத்து அவர்களின் மகன் நடிகர் வாசன் கார்த்திக். இவர் மாமதுரை திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் செந்தில் அவர்களின் மகன் நடிகர் மணிகண்டன் பிரபு. இவர் தடை அதை உடை படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ஆதி அவர்களின் மனைவி நடிகை நிக்கி கல்ராணி. சோபா சந்திரசேகர் அவர்களின் தங்கை நடிகை ஷீலா. நடிகை ஷீலா அவர்களின் மகன் நடிகர் விக்ராந்த். நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களின் தம்பி நடிகர் எல்வின் லாரன்ஸ். இசையமைப்பாளர் தேவா அவர்களின் மகன் இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா. நடன இயக்குனர் முக்கூர் சுந்தர் அவர்களின் மகன் நடிகர் ராஜசுந்தரம். இன்னொரு மகன் நடிகர் பிரபுதேவா. இன்னொரு மகன் நடிகர் நாகேந்திர பிரசாத். நடிகர் நாசர் அவர்களின் மகன் நடிகர் லுஃப்புதீன். இவர் பறந்து செல்லவா படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் நாசர் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் அபி ஹாசன். நடிகர் அமிதாப் பச்சன் அவர்களின் மனைவி நடிகை ஜெயா பச்சன். நடிகர் அமிதாப் பச்சன் அவர்களின் மகன் நடிகர் அபிஷேக் பச்சன். நடிகர் அபிஷேக் பச்சன் அவர்களின் மனைவி நடிகை ஐஸ்வர்யா ராய். இயக்குனர் அட்லி அவர்களின் மனைவி நடிகை கிருஷ்ண பிரியா. நடிகை தேவதர்ஷினி அவர்களின் கணவர் நடிகர் சேட்டன். நடிகை தேவதர்ஷினி அவர்களின் மகள் நடிகை நியாதி கடம்பி. நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்களின் மகன் நடிகர் ஆதித்யா பாஸ்கர். இவர் நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் மலேசியா வாசுதேவன் அவர்களின் மகன் நடிகர் யுகேந்திரன். நடிகர் ரிஷி கபூர் அவர்களின் மகன் நடிகர் ரன்வீர் கபூர். நடிகர் அனில் கபூர் அவர்களின் மகன் நடிகர் ஹர்ஷ்வர்தன் கபூர். நடிகர் அனில் கபூர் அவர்களின் மகள் நடிகை சோனம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் நடிகர் சண்முக பாண்டியன். நடிகர் சத்யன் அவர்களின் மாமா நடிகர் சத்யராஜ். நடிகர் மயில்சாமி அவர்களின் மகன் நடிகர் அன்பு. இவர் பார்த்தோம் பழகினோம் திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் மயில்சாமி அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் யுவன் மயில்சாமி. இவர் தங்கமகள் நாடகத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் கருணாஸ் அவர்களின் மகன் நடிகர் கென் கருணாஸ். நடிகர் கருணாஸ் அவர்களின் மனைவி பாடகி கிரேஸ் கருணாஸ். நடிகர் அக்கினேனி நாகேஸ்வர ராவ் அவர்களின் மகன் நடிகர் நாகார்ஜுனா. நடிகர் நாகார்ஜுனா அவர்களின் மனைவி நடிகை அமலா. நடிகர் நாகார்ஜுனா அவர்களின் மகன் நடிகர் நாக சைத்தன்யா. நடிகர் நாகார்ஜுனா அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் அகில் அக்கினேனி. நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் மகள் நடிகை இந்திரஜா. நடிகை மீனா அவர்களின் மகள் நடிகை நைனிகா. இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்களின் மகன் நடிகர் தனுஷ். நடிகர் தனுஷ் அவர்களின் மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்களின் இன்னொரு மகன் இயக்குனர் செல்வராகவன். இயக்குனர் செல்வராகவன் அவர்களின் மனைவி நடிகை சோனியா அகர்வால். இயக்குனர் பாரதி ராஜா அவர்களின் தம்பி நடிகர் ஜெயராஜ். இயக்குனர் பாரதி ராஜா அவர்களின் மகன் நடிகர் மனோஜ் பாரதி ராஜா.
இயக்குனர் பாரதி ராஜா அவர்களின் மைத்துனர் இயக்குனர் மனோஜ்குமார், நடிகர் ரவிச்சந்திரன் அவர்களின் மனைவி நடிகை ஷீலா, நடிகர் ரவிச்சந்திரன் அவர்களின் மகன் நடிகர் ஜார்ஜ் விஷ்ணு, நடிகர் ரவிச்சந்திரன் அவர்களின் இன்னொரு மகன் நடிகர் அம்சவர்தன், நடிகர் ரவிச்சந்திரன் அவர்களின் பேத்தி நடிகை தன்யா ரவிச்சந்திரன், நடிகர் ரஞ்சித் அவர்களின் மனைவி நடிகை பிரியா ராமன், நடிகர் சுரேஷ் சந்திரமேனன் அவர்களின் மனைவி நடிகை ரேவதி, நடிகர் கமல்ஹாசன் அவர்களின் மனைவி நடிகை கௌதமி, நடிகர் ராமராஜன் அவர்களின் மனைவி நடிகை நளினி, நடிகர் பார்த்திபன் அவர்களின் மனைவி நடிகை சீதா, இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்களின் மனைவி நடிகை ரோஜா, நடிகர் எஸ் வி சேகர் அவர்களின் மகன் நடிகர் அஸ்வின் சேகர். இவர் வேகம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.